பண்ணிட்டு கொடுத்துட்றேன்.
ம்.
இல்லாட்டினா நான் 3 வீடியோ பண்ணுவேன்.
சடனாக லைவ் வந்தால் யார் வர்றாங்களா அப்படின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், யார் வர்றாங்களான்னு.
ம்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், யாரும் லைவ் காணோம்.
என்னம்மா பேசிட்டு இருக்க?
லைவ் ஃப்ளாஷ் லைட் இருக்கு.
யாரைக்கிட்ட பேசிட்டு இருக்க?
அது இங்கே தான் பேசிகிட்டு இருக்கேன். யாரையும் காணோம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஆகிவிட்டது. யாரும் வராங்களான்னு பார்க்கலாம். ம். யாரும் வந்தா
யாரும் வரவில்லை.
யாரும் வரலை. இல்லை, அப்போ வந்து ஏதோ மெசேஜ் வந்து லாக் ஆயிடுச்சு. மெசேஜ் யாருமே பண்ண முடியல. சரி, அதனால திரும்பி வந்து போட்டால் வருதா அப்படின்றதுக்காக ஒரு சும்மா ஒரு செக் பண்ணேன்.
ஏம்மா நீ உன்கிட்ட பேசிக்கிறியா?
என்ன மிஸ்டேக் என்ன மிஸ்டேக்குன்னே தெரில. ம். சரி சரி, ஓகே.
பண்றது?
யாரையும் காணோம். நியூ இயர்க்கு எல்லாரும் பிஸி ஆயிட்டாங்க போல.
ஓ, நீ லைவ்ல பேசுறியா?
இப்போதான் உனக்கு தெரியுதா?
ஓ, லைவ்ல பேசினா எனக்கு ஆள் தெரியுமோ?
ம்.
யாரையே இப்ப காணாமே. எல்லாரும் எங்க போயிட்டாங்களே தெரியல.
யாரையுமே காணோம். ம், போ. உன்னை யார்? சரி, ஓகே. சரி, யாரையுமே காணோம். இவ்வளோ நேரம் ஆச்சுல, 3 நிமிஷம் ஆச்சுல.
ம்.
2.5 நிமிஷம், 2.5 நிமிஷம் ஆச்சு. யாரையும் காணோம்.
எல்லாரும்
இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், யாரும் வர்றாங்களான்னு.
உனக்கு
சார், நான் அன்றைக்கி ஆசையாக லைவ் போட போனால் அது ஏதோ சம் மிஸ்டேக் ஆகிவிட்டது. நான் எவ்வளோ ஆசையாக கிளம்பி வந்தேன், எல்லார்கிட்டையும் பேச போகிறேன்னு. கடைசியில் யாருமே காணோம்.
சரி போ, யாரையும் காணும். 3 நிமிஷம் ஆகிவிட்டது, யாரும் வரல.
இன்னும் 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம் போல. கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏய், யாரோ ஒருத்தங்கள் வந்திருக்காங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். சரி, உங்களுக்கு happy new year. Mohammed Ansari, இங்கேயே கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கு.
முத்து. முத்து.
ஹாய் ஹாய், ஹலோ, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய் முத்து, எப்படி இருக்கீங்க? Happy new year. நான் வந்து பெரம்பலூரில் இருக்கேன்.
உங்க
நீங்கள் எந்த ஊர்?
நீங்கள் வந்து உங்க பெயர்?
என்னோட பேர் Priya. Happy new year. Happy new year Muthu.
சரி பண்ணிருக்கேன்.
Happy new year Mohammed Ansari. Thank you Mohammed Ansari. Very சூப்பர்மா, thank you. என்னோடய வீடியோ பார்த்தீங்களா? என்னோட வீடியோலாம் நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னா comment பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக்னாலும் சொல்லுங்கள். இந்த மாதிரி லைவில் வரப்போ சொல்லுங்கள், நான் அதை கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். முத்து, நீங்கள் திருச்சியா? Okay okay. திருச்சின்னா பக்கம் தானே பெரம்பலூர். முகமது அன்சாரி, வெரி சூப்பர்மா, thank you. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? நியூ இயர்லாம் செலிப்ரேட் பண்ணீங்களா எல்லோரும்? வீட்டில் என்ன ஸ்பெஷல்? இன்ஸ்டாகிராமில் நான் அவ்வளோவா வர்றதில்ல. சனாண்டு பேரில் ஒரு இன்ஸ்டா இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். இன்னும் ஃபோட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருப்பேன், ஆனால் சரியாக வர்றது கிடையாது இன்ஸ்டாவில். ட்ரை பண்ணுறேன். அவ்வளோவா சோசியல் மீடியாவில் அவ்வளோவா இருக்கிறது கிடையாது. இப்போ தான் யூடியூப் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணேன். வேறு மற்றபடி ரொம்பலாம் அதில் இன்வால்மெண்ட் ஆகிறதில்ல.
அப்படியா? ஹெல்ப் இல்லை இல்லை, பார்த்துக்கலாம். எங்கே சரியாக டைம் இருக்கிறதில்ல. மாடியில் நின்றுட்டுருக்கோமா, நின்றுட்டுருக்கேன். இங்கிட்டலாம் பட்டாசுலாம் போடுறாங்க நியூ இயருக்கு. அந்த இருட்டாயிடுச்சு. ஃபேஸ் உங்களுக்கு கிளியராக தெரியுதா? மாடியில் நின்றுட்டுருக்கேன், இருட்டாயிடுச்சு. GPay number.
காசு.
ஓ,
தஞ்சாவூர் தலைவங்க.
நீங்கள் தஞ்சாவூரா?
ஏன் அப்பா தஞ்சாவூருக்கு போனாங்க?
சரி சரி. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? GPay number என்னாச்சு? GPay number. ஓ, நீங்கள் துபாயில் இருக்கீங்களா? Okay okay. Video கண்டினியூவாக பாருங்கள். ஏதாவது மிஸ்டேக்னா என்ன ஏதுன்னு சொல்லுங்கள்.
பொண்ணு பேரு.
எப்படி இருக்கீங்க மேடம்? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன சித்தி ஹியாசுரி ஹியாசுரினாவா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? வீடியோ comment பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுதான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதாவது சரியில்லை அப்படி ஏதாவது மிஸ்டேக்னா லைவ்ல வரப்போ எனக்கு சொல்லுங்கள் மிஸ்டேக்ஸ்னால். ஓ, உங்களோட பொண்ணு பேரா? Okay okay. உங்கள் பேர் வந்து சாதிக். Okay okay. அப்பானாலே பொண்ணுங்க பேரை வச்சு தானே ஜாயின் பண்ணிக்கிறவாங்க அவங்களோட நேமை.
என்னோட நம்பர்
வேணாம்.
நம்பர்
Priya.
comment பண்ணுங்க. நம்பர் எதுக்கு? நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வீட்டில் தான் இருக்கேன். உங்கள் மக உங்களுக்கு உயிரா? ஆ, அப்பானாலே மகள் உயிர் தானே. எனக்கு வந்து ஒரு பையன் ஒன்று, ஒரு பொண்ணு ஒன்று. பாப்பாவோட பேரில் தான் இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கும். ரொம்ப இருட்டாயிடுச்சு, இருட்டிருச்சு,
வீடியோ பண்ணவே மாட்டேங்குது.
ரொம்ப இருட்டிருச்சு. ஃபேஸ் கிளியராக தெரியுதா? லைவ்ல வரப்ப பேசுங்க. முகமது அன்சாரி. ம், ஓகே. லைவ்ல வந்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. என்னோட பேர் Priya. என்னோட பேர் Priya. MSc BEd முடிச்சிருக்கேன் வித்து PGDCA. கரெக்டான ஒரு ஜாப் தேடிட்டுருக்கேன். பட் ஒன்றும் கிடைக்கல, அமையல. வீட்டில் பசங்களாம் இருக்கிறதுனால அவங்கள கேர் பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்குது. சரி, அதனால நமக்கு ஒரு இதாக இருக்கும், ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணுமே அப்படிங்கிறதுனால சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து நிறைய விஷயங்கள் நம்மளாக வந்து மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு இதாக ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது எனக்கு. நான் வந்து பெரம்பலூர். நீங்கள் எந்த ஊர்? சாதிக், நீங்கள் எந்த ஊர்? இல்லை, லைட் எதில் ஆன் பண்ணுறதுனே தெரில.
இருட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கேன். வெளிநாட்டில் ஃபாரின்ல இருக்கீங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் மாதிரி. என் ஊர், ஓ உங்கள் ஊர் மதுரையா? என்னோட சிஸ்டர் மதுரையில் தான் இருக்காங்க. கீழே போகிறேன், ஒரே இருட்டாக இருக்குது, முகமே தெரியல. நைட்டில் இருட்டில் பார்த்து பயந்துடாதீங்க.
லைவ்ல பேச.
நான் மதுரையில் தான் படித்தேன். மதுரையில் நீங்கள் எங்கே இருக்கீங்க? Okay, thank you Mohammed Ansari, ரொம்ப ரொம்ப thanks care பண்ணதுக்கு. சித்தி விநாயகர் எனக்கு தெரியல எங்கே இருக்குன்னு. அது எந்த ஏரியா பக்கம்? அது எந்த ஏரியா? மெயின் பிளேஸ் சொல்லுங்க. நான் மதுரையில் வந்து யாதவ காலேஜில் படித்தேன். புரியல, அது என்னது? அன்ட ட்ரெஸ்ஸா? ஐயோ! ட்ரெஸ்லாம் எதுக்கு? பரவால்ல. உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணா நகரா? சரி, சரி. ஜாப் தேடிட்டு இருக்கேன். கரெக்டான ஒரு ஜாப் கிடைச்சிச்சுன்னா அதையும் இது பண்ணிக்கிறேன். முகமது அன்சாரி பரவால்ல. இல்ல பரவால்ல. அண்ணனா யாரு எப்படி சொல்றதுன்னு கூப்பிடுறதுன்னு தெரியல. வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அதுவே பெரிய ஹெல்ப்பு. நிறையா வந்து வீடியோ பார்க்குறாங்க. ஆனால் யாருமே வந்து சரியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மோட்டிவேஷன் வீடியோ போடுற எனக்கே ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுதுல்ல. இப்படிலாம் வாய்ஸ் எல்லாம் கேட்கலாமா பொண்ணுங்க கிட்ட?
கண்டிப்பாக கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Okay okay, thanks. Okay, bye, good night. எல்லாத்துக்கும் happy new year. Bye bye bye. Video பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye. உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி. பாய்.